Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் உட்கட்சியிலேயே ரெண்டு பேரும் மோதிக்கிற மாதிரி ஒரு விஷயம் பரவிட்டு இருக்கீங்க மேம். இதுல வர தமிழிசை அவர்கள் உட்கட்சியில் இருக்கக்கூடிய ஐடி விங்கையே திட்டி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் மேம்?
அவங்க பாவம் 2 இடத்துக்கு வந்து ஆளுநராக இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஒரு ஆசை வார்த்தை காட்டி நீங்கள் வந்து நில்லுங்க, எப்படி ஜெயிப்போம் தெரியுமா, 2 இலக்கத்தில் நம்ம ஜெயிக்க போகிறோம், நம்ம சதவீதம் எங்கேயோ போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டான் அப்படின்ற மாதிரி அவங்க ஏதோ ஆளுநராக நல்லபடியாக போயிட்டு இருந்தாங்க. 1999 பாஜகவில் சேர்ந்ததுல இருந்து அவங்களுக்கு வந்து ஏறுமுகம்தான். ஒரு அதாவது முதல்ல வந்து மருத்துவ இதில் அந்த அமைப்பில் வந்துட்டு மாநில செயலாளர், பொதுச் செயலாளர் அப்படி இப்படின்னு வந்து கடைசியாக மாநில தலைவர் வரைக்கும் வந்துட்டாங்க. அவ்வளோ வந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு ஆளுநராக இந்த மாதிரி ஜொலிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்கள போயிட்டு அப்படியே கீழே இறக்கி விடுற மாதிரி மேலே உச்சிக்கு மேலே போயிட்டு அங்கேருந்து உருட்டி விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அவங்கள வந்து வாங்க நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க தென் சென்னையில் உட்காந்து ஒவ்வொரு இடமா போய் பிரச்சாரம் பண்ணி வாக்கு சேகரித்து அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சி வந்து பார்த்தா கடைசியில் ஜெயிக்கவே இல்லை. இப்போ இந்த சூழல்ல அவங்களுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்களேன். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆளுநராக கூட இருந்திருக்கலாம் போல இருக்கு, இவங்க பேச்சை நம்பி இந்த மாதிரி வந்து கடைசியில நம்ம தலையில நம்மளே மண்ணை வாரி கொட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவ்வளோ ஆதங்கமா இருக்கு. அவங்க ஊடகங்களை வந்து சந்திக்கிற ஒரு இதுவே அந்த இதுவே ரொம்ப அழகா இருக்கும். பேசுறதுல ஒரு அடுக்கு மொழி இந்த மாதிரி நிறைய வித்தைகளை வந்து கையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் பத்தி எரியிற மாதிரி ஒரு இதை அள்ளி தெளிச்சு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. யாரெல்லாம் கலைஞர்ல இருந்து ஜெயலலிதா அம்மையார்ல இருந்து எல்லார பத்தி ஒரு பத்தி எரியிற மாதிரி எதையாவது ஒண்ணு கொளுத்தி போட்டுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ ஊடகத்துக்கெல்லாம் கூட நல்ல கண்டென்ட் ஆளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆளுநரா வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களால வந்து பேச முடியல. இல்லாட்டி அதுக்கு முன்னாடி வரைக்கும் விவாதங்கள் எல்லாம் கூட ரொம்ப முக்கியமா வந்து பங்கெடுத்தவங்க. அதனால்தான் அவங்க தொடர்ச்சியாக தேர்தலில் நின்று தோல்வி அடைஞ்சாலும் கூட தலைவர் பதவியில இருந்து அவங்க இறக்கப்படல. இதுதான் அவங்களுடைய. அப்போ இந்த இடத்துக்கு அவங்களுக்கு வர்றதுக்கு யார் காரணம்? நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 96கள்ல அந்த மாதிரி நீங்களும் பேச்சாளர் ஆகலாம்னு ஒரு நிகழ்ச்சி. இவர் குமரி அனந்தன் ஐயா தான் முன்னாடி, அதாவது தலைவர் மாதிரி இருந்து நடுவர் மாதிரி இருந்து நடத்திட்டு இருப்பாங்க. இவங்க தான் வந்து ஒவ்வொரு பேச்சாளர் எல்லாம் கூப்பிடுவாங்க. அப்பெல்லாம் பார்க்கணும் அந்த அளவுக்கு கல்லூரி மாணவர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தலைப்பு கொடுத்து வரிசையா அவங்கள பேச வச்சு அவங்களுக்கு பரிசு கொடுக்கறது அப்படின்ற நேரத்துல அப்பாவோட எவ்வளவு அனுசரணையா இருந்து அவங்க வந்து அந்த நெறியாளர் பணியை வந்து பண்ணாங்க அப்படின்றத இன்னைக்கு நான் நினைச்சு பாக்குறேன். பிரமிப்பா இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நபர் அப்பாவை பத்தி நினைக்காம, அப்பாவினுடைய கொள்கையை பத்தி நினைக்காம, அவருடைய அரசியலை பத்தி நினைக்காம அதுக்கு அப்படியே நேர் எதிராக இருக்கக்கூடிய பாஜகவுல வந்து சேர்ந்துட்டாங்க. அதுவே ஒரு தற்கொலை முயற்சி தான், வந்துட்டாங்க. ஆனா வந்ததுல இருந்து தொடர்ச்சியான ஒரு உழைப்பு. ஏன்னா ஒரு தடவை வேணா நீங்க வந்து ஒரு சலுகையின் காரணமா ஒரு பதவியை நீங்க வாங்கலாம். ஆனா அதுக்கு மேல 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 மேல, அதாவது மாநில செயலாளரா இருந்து அதுக்கப்புறம் இது தேசிய செயலாளரா வர்றது, அந்த மாதிரி மேல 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 வர்றது அப்படின்னு சொன்னா ரொம்ப பெரிய ஒரு உழைப்பு இருக்கு. அப்படிப்பட்ட நபரை கொண்டு வந்து இன்னைக்கு எங்க வச்சுட்டாங்கன்னா கடைசியில இறக்கி வச்சுட்டாங்க. இப்போ பாஜகவுல இவங்க என்ன உறுப்பினரா அந்த அளவுக்கு தானே வந்துடுச்சு. ஆளுநரும் கிடையாது, மாநில தலைவரும் கிடையாது, வேற ஏதாவது மத்தியில ஏதாவது அமைச்சரா கொடுப்பாங்களா? ஒன்றும் இல்லை. அப்போ இவங்க யார் தான்? பாஜகவோட உறுப்பினருங்க. அந்த நிலைமைக்கு வந்தா அவங்களுக்கு எவ்வளோ இது ஆதங்கம் இருந்திருக்கும். அந்த ஆதங்கத்தை தான் அவங்க பாவம் கொட்டுறாங்க. அதை கொட்டும் போது எப்படி கொட்டுறாங்கன்னா, எனக்கு ஒன்றும் நான் எல்லா பதவியும் வகிச்சிட்டேன், அப்பவே என்ன அர்த்தம்னா என்னை பதவியில இருந்து தூக்கிட்டாங்களே, இறக்கிட்டாங்களே அப்படின்றதுதான் அதோட அர்த்தம். நான் எல்லா பதவியும் வகிச்சிட்டேன், ஆனா இந்த கூட்டணின்னு சொல்லக்கூடிய அந்த வியூகத்தை சரியா அமைச்சிருந்தா என்ன எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தென் சென்னையில தோத்ததுக்கு யார் காரணம் தெரியுமா? இந்த கூட்டணி வைக்க வேணாம்னு சொன்னாங்களே, எல்லாருமே சொன்னோம் கூட்டணி வைக்கலாம் கூட்டணி வைக்கலாம்னு. ஆனா அந்த கூட்டணி கட்சியை வந்துட்டு தெரிச்சு ஓடுற அளவுக்கு பேசினது யாரு அப்படின்னு சொன்னா மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான். அவரை பத்தி நான் தப்பாலாம் சொல்ல மாட்டேன், அவர் வந்துட்டு மாநில தலைவர் தான். ஆனா அவர் எடுத்த ஸ்டாண்ட் மட்டும் எனக்கு பிடிக்கல. இது எப்படி இருக்குன்னா, அவரை வந்து எதிர்க்கணும், ஆனா அதை வந்து பாலிஷா எதிர்க்கணும், எதிர்க்கிறதே வந்து தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
நான் எதிர்ப்பு.
இதை விட முக்கியமானது என்னன்னா, தேர்தல் நேரங்கள்ல நிதி கொடுத்தாங்க இல்லையா, மேலிடம் வந்து கொடுத்த நிதியை எத்தனையோ பேர் உள்ள இருந்து சாப்பிட்டுட்டாங்க. சரியா வந்து தொகுதிகளுக்கு போகாதனால, பங்கீடு பண்ணி சரியா போகாதனால மக்கள்கிட்ட போய் பேச முடியல அப்படின்ற ஒரு கருத்தையும் அவங்க சொன்னாங்க. நீலாங்கரை போன்ற பகுதிகள் எல்லாம் இந்த மாதிரி முறைகேடு நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு போட்டு ஊடகத்துல போட்டு உடைச்சிட்டாங்க. இப்போ அதை வச்சு ஊடகம்லாம் போட்டு பாஜக அந்த கட்சியை போட்டு வாரி எடுத்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். இப்போ இந்த சூழல்ல தோத்து வந்ததுக்கு அப்புறமா என்ன பேசுறாங்கன்னா, அந்த தென் சென்னை மக்களை நினைச்சாதான் எனக்கு பாவமா இருக்கு. ஏன்னா ஒரு நல்ல வேட்பாளரை அந்த மக்கள் வந்து இழந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெருமையை இதை விட ரொம்ப அழகா யாராலையுமே சொல்லிக்கவே முடியாது. அந்த இடத்த நான் ரொம்ப பாராட்டுறேன். இதுக்கு தான் அந்த இலக்கியம்லாம் அவங்களுக்கு துணை பண்ணியிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்களுக்கு இந்த மாதிரி பேசுறதுக்கு அது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஒரு அடுக்கு மொழியில அவ்வளோ அழகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இப்படி வரும்பொழுதுதான் இவங்க அண்ணாமலை அவர்களை பத்தி சொல்லும் பொழுது உடனே அங்க உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்னா, இவங்களை பத்தி ஒரு கேலி சித்திரம் போடுறது, இவங்களை வச்சு ட்ரோல் பண்றது, இதை வந்து அந்த வார் ரூம்ல இருந்து கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்க ஊடகம் வந்து நல்ல ஆற்றல் மிக்கதா பவர்ஃபுல்லா வந்து இயங்கிக்கிட்டு இருக்கோ அந்த இடத்துல மக்களினுடைய கவனம் திரும்புது. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, பாஜகவுல எந்த தப்பான விஷயத்த கூட உண்மை மாதிரியே சொல்லுவாங்க. அதனால்தான் சில பேர் கூட சொன்னாங்க இல்லையா, பிரதமர் அவர்களை நீங்க வாட்ஸ்அப் பல்கலைக்கழகத்துல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு நடிகர் பிரகாஷ் ராஜ் கூட சொல்லியிருப்பாரு. அப்போ இவங்க வந்துட்டு தப்பான செய்தியை கூட பொய்யானதை கூட உண்மையா இருக்குமோ நம்பலாமோ அப்படின்னு சொல்ற மாதிரியே பரப்புவாங்க. அந்த மாதிரி பரப்பும் பொழுதுதான் தமிழிசை அவர்களினுடைய அந்த முடியை வந்துட்டு கேலி செய்யற மாதிரி, அவங்க உடலை பாடி ஷேமிங் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், உருவ கேலி. உருவ கேலியை நம்ம என்னைக்குமே ஆதரிச்சது கிடையாது. அந்த மாதிரி கேலி செய்யறது. இப்போ எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டுல தாமரையை மலர வச்சுட்டாரு. அதனால அவர் வந்துட்டு விருப்பத்தோட, அதாவது ஃப்ரீயா சுதந்திரமா செயல்படுறதுக்கு இந்த அம்மையார் வந்து துணை இருக்க மாட்டாங்க. அதனால இந்த அம்மையாரை கொண்டு போய் வடக்குல எங்கேயாவது ஆளுநரா போட்டு விடுங்க அப்படின்னே ஒரு செய்தியை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதுதான் அந்த அம்மாவுக்கு சரியான கோவம். இந்த இடத்துல நான் இந்த கட்சியில எத்தனை வருஷமா இருக்கிறேன், இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நான் வெள்ளி விழா கொண்டாடணும். ஏன்னா 25 வருஷம் 25 வருஷம் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில அந்த அம்மாவை வந்துட்டு எங்கேயாவது வடக்குல கொண்டு போய் போடுங்கன்னா அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்கும். அதனால இன்னும் புறப்பட்டு வராங்க. இந்த கூட்டணி மட்டும் அமைஞ்சிருந்ததுன்னா அதிமுகவும் பாஜகவும் இந்நேரம் நாங்க வந்துட்டு ரெண்டாவது இடத்துக்கு வர வேண்டியதில்லை, முதல் இடத்துக்கு வந்திருப்போம். ஆனா உண்மை என்னன்னா ரெண்டு பேரும் கூட்டணி இணைஞ்சிருந்தாங்கன்னா திமுகவினுடைய வெற்றி இன்னும் அதிகமா இருந்திருக்கும். அதான் உண்மை. ஏன்னா பாஜகவின் மேல அவ்வளவு ஒரு வெறுப்பு. அதனால்தான் இன்னைக்கு அதிமுக தனியா பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாவது அவங்களுக்கு வந்து ஓட்டு விழுந்திருக்கு. அதுதான் நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகவோட ஓட்டையும் பாஜகவோட ஓட்டையும் இணைச்சு பார்த்தா பாஜக இந்நேரம் முதன்மையா வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அது உண்மையே இல்லை. இந்த ஆதங்கம் தான் அவங்களுக்குள்ள அந்த மாதிரி கொட்டுது. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, தேர்தலுக்கு முன்னாடி ஒரு ஆன்லைன்ல ஒரு மீட்டிங், அந்த மாதிரி தமிழிசை அவர்கள் வந்து அந்த மீட்டிங்ல உட்கார்ந்து இருக்கப்போ திடீர்னு வந்து ஆபாச வீடியோ ஒண்ணு வந்ததுன்னு சொல்லி பதறினாங்க இல்லையா?
ஆமாங்க.
இப்பதான் புரியுது அந்த ஆபாச வீடியோவை யார் போட்டிருப்பாங்க.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ அண்ணாமலை அவர்கள் என்ன பண்றாருன்னா, இந்த பாஜக கட்சியில யாரெல்லாம் வந்து அதாவது சீனியர்ஸ்னு சொல்றோம், அந்த மாதிரி சீனியர்ஸை எல்லாம் ஓரம் கட்டிடணும். எப்படி பிரதமர் அவர்கள் அந்த மேல டெல்லியில இருக்கும்பொழுது சீனியர்ஸ் எல்லாம் ஓரம் கட்டி உங்களுக்கு 75 வயசாயிடுச்சுங்க, நீங்களா விருப்ப ஓய்வு எடுத்துக்கோங்க அந்த மாதிரி சொல்லி அவங்கள ஓரம் கட்டி கடைசியா நோபல் பரிசு ஏதாவது ஒண்ணு கொடுத்துடணும் அந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த வேலையை இங்க யார் பார்த்தாங்கன்னா அண்ணாமலை அவர்கள் தான் பார்த்திருக்கார். அதனால இவங்க வயசானவங்க, இவங்க மேல என்ன பண்ணிடுறதுன்னா ஒரு வீடியோ ஒண்ணு எடுத்து வச்சுக்கிறது. அந்த வீடியோ எடுத்து வச்சுட்டு இதை நான் வெளில விட்டுருவேன், இதை இந்த மாதிரி வெளில விட்டா உங்களோட நிலைமை என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரையும் ஓரங்கட்டி ஓரங்கட்டி வச்சிருக்காரு. அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு தமிழிசை அவர்களையும் கொண்டு வந்திருப்பாரா என்னன்னு தெரியல. அதனாலதான் அந்த மீட்டிங்ல திடீர்னு ஒரு ஆபாச வீடியோ வந்து கிளம்பி வந்திருக்கு. உடனே இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு காரணம் திமுக தான், அவங்க தான். அந்த மீட்டிங்கோட ஐடியே என்னன்னு நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அதுக்கு பாஸ்வேர்டு என்னன்னு போகணும், ஜூம் மீட்டிங் தான். அது எதுவுமே தெரியாம திமுகவுல இருந்து இந்த மாதிரி ஒரு ஆபாச வீடியோவை வெளியிட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நிதானமா அவங்க யோசிச்சு பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதை செஞ்சது வேற யாரும் கிடையாது, இந்த மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களாகத்தான் இருக்கணும். அதனால அவங்களுடைய உருவத்தை வச்சு இந்த அளவுக்கு வந்து கேலி செய்யக்கூடியதாக, அவங்கள தமிழ்நாட்டுல இருந்து வடக்குக்கு வந்து அமிச்சிருங்க அப்படின்னு செய்யறது எல்லாத்தையும் அண்ணாமலை அவர்கள் அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய வார் ரூம்ல இருந்தா இது வருது அப்படின்னால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர் பேரை சொல்லாம நான் வந்துட்டு மற்ற கட்சிகளினுடைய ஊடகத்தை மட்டும் சொல்லல, சொந்த கட்சியில இருக்கக்கூடிய மீடியா டீமையும் சேர்த்து தான் சொல்றேன், எச்சரிக்கிறேன். அதுவும் எப்படி எச்சரிக்கிறேன், முன்னாள் மாநில தலைவராக இருந்து எச்சரிக்கிறேன். அப்ப எவ்வளோ வேதனை பாருங்க மனசுல. இப்ப புரியுதா? அப்படின்னா நான் யாருங்க, நான் யாரு, என் இடம் எங்க, உங்க இடம் உறுப்பினருங்க. ஐயோ இந்த உறுப்பினர் ஆகிறதுக்காக நான் 25 வருஷம் பாடுபட்டிருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு வேதனை தான் இந்த மாதிரி வந்து வெடிக்குது.
கஷ்டப்பட்டு
அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த வியூகத்தை மட்டும் சரியா அமைச்சிருந்தாங்கன்னா இந்நேரம் நாங்க ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு இவங்க பொது வெளிகள்ல வந்து கொட்டின உடனே அங்க இருக்கக்கூடிய மாநில செயலாளர் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, சூர்யான்னு சொல்லிட்டு, அவர் என்ன பண்றாருன்னா, தமிழிசை அவர்கள் அப்படின்னு பேரை மட்டும் சொல்லாம பொது வெளிகள்ல நம்ம இந்த மாதிரி பேசலாமா, நமக்கு என்ன மன வருத்தம் இருந்தாலும் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மீட்டிங் நடக்குது இல்லையா, அப்பதானே நம்ம சொல்லிக்கணும். நம்ம எவ்வளவு கட்டுக்கோப்பா வளர்ந்தவங்க. என்னடா கட்டுக்கோப்பு அப்படின்னு சொன்னா, ஆண்கள்லாம் அந்த நெஜாருன்னு சொல்லுவோம், டிராயரை ஒண்ணு போட்டுக்கிட்டு அப்படியே ஓடிக்கிட்டு ஆடிக்கிட்டு ரொம்ப டிசிப்ளினா வந்து தனக்கு, அதாவது இந்த கட்சிக்காக தன்னையே ஒப்பு கொடுக்கிற மாதிரி ஒரு தயார் நிலை பண்றோம் இல்லையா, அப்படி இருந்த நாம இப்படி அந்த கட்டுக்கோப்பை விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி பொது வெளிகள்ல பேசலாமா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படின்னா அப்ப யார சொல்றாரு?
தமிழிசை அவர்களை தான் சொல்றாரு. அதனால கடைசியா முடிக்கும் போது தமிழிசை சொல்றாங்க, மாநில தலைவருக்கான மரியாதையை நான் கொடுத்துட்றேன், அதுலலாம் எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனா கூட்டணியை மட்டும் அவர் அந்த வியூகத்தை இவர் பார்த்து அமைச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு, அப்படின்னா இதுக்கு வந்து அண்ணாமலையார் என்ன நினைப்பாரு அப்படின்னு சொன்னா அதை அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையா அவங்களுடைய அந்த மன ஆதங்கத்தை அப்படியே பொது வெளிகள்ல கொட்டியிருக்காங்க.
அவ்வளவுதான்.
இப்ப கூட நம்ம அவங்க கையை பிடிச்சி கேட்டோம்னா அழுதுருவாங்க போல இருக்கு. அந்த நிலைமையில சொல்லிட்டு கடைசியா சொல்றாங்க, இப்ப கூட எனக்கு தென் சென்னையில எந்தெந்த இடத்துல குப்பையை வந்து எடுக்காம வச்சிருக்காங்க, எங்க சாக்கடை அடைச்சிருக்கு, இது எல்லாமே தெரியும். அதனால நாங்க மக்கள் சேவையை செய்வோம், என் அளவுக்கு சேவை செய்யறதுக்கு யாருமே கிடையாது, யாராவது வேணா இருந்தா சொல்லுங்க அப்படின்னு தன்னுடைய நெஞ்சை நிமிர்த்தி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் பேசினாவது மறுபடியும் இழந்து போனா அந்த மாநில தலைவர் பொறுப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கறாங்களோ என்னமோ.
உங்களோட இந்த நேரத்திற்கும் பதிவுக்கும் மிக்க நன்றி.